రేపు వాళ్ళు వచ్చేటప్పటికి చూసినా చూసినామంట నాకు ఫోన్ చేసి రాంగ్ రాంగ్ ఇంత నీళ్ళుగా నేను అడుగుతాను డబ్బు ఎట్టనో ఇస్తాం కదా నేను అడగతాను ఇంత నీలా అస్సలు బట్టి నీళ్ళుగానే ఉంది ఏం లేదు మా దాంట్లో మనం అడగలేదని అట్లా చేస్తారా చెప్పు பாப்பா சீனா வெல்கம் எனக்கு தான் வெயிட்டிங் சாப்பிட்டீங்களா குட் ஈவினிங் தூண் வச்சுக்காதம்மா இப்ப சேர்த்தது வேலை இப்போ அசல் நீலகெட்டது అంతే వేసా ఏం పెడతావు దాన్ని ఎత్తి అస్సలు మీలే రేపు వాళ్ళు వచ్చినారంట నువ్వు చూస్తంట చూడలేదంట పర్వాలేదు వాళ్ళని చూసినవంటే చెప్పాయి చెప్పవద్దు ఏమి వాళ్ళతో ఫోన్ చేసి నాకు నేను మాట్లాడతాను లేదంటే ఏం తెలుసుకోండి నాకు పాలు వద్దు ఇట్ట నీళ్ళకి తెచ్చేదానికి నేను ప్యాకెట్ పాలే బాగుంటుంది నేను చెప్పేస్తాను వాళ్ళు ఏమన్నా తెలుసుకోండి మా వాళ్ళ కూర్చి మా వాళ్ళు ఆ ఇరవై ఐదు అది ఇరవై ఇరవై రెండు ఈ పా ప్యాకెట్ అది దీనికి ఇదే ఇచ్చే ఇదే బాగుంది కదా మరి ఎందుకు అది తేవాలా దాంట్లో ఏముంది మనకి కొంచెం కొంచెం నీళ్ళు ఉన్నది కూడా పర్వాలేదు ఇంత అస్సలు నీళ్ళు కంట వాళ్ళు ఏమి ఒక లీటర్కి పది లీటర్ నీళ్ళు కదా ఏమి రేపు నువ్వు చూసినావంట మర్చిపోక ఫోన్ చేసి నాతో ఈ లేదు నువ్వు చూడలేదంట లేదు ఒకవేళ నువ్వు చూడలేదని పెట్టుకో రేపు ఏం చేస్తావంట ఆ పాలని ఎత్తక అక్కడనే వదిలేసే పర్వాలేదు పోనా పోని వాళ్ళు వస్తారు కదా వాళ్ళు చూడు వాళ్ళు చూడు ఎందుకు ఎత్తలేదని అడిగినారంటే ఎట్టని అడుగుతారు కదా మళ్ళీ ఇది పెట్టక పాత్రం పెట్టవద్దు నువ్వు పెట్టినావంటే అట్నే కోసపోతారు వాళ్ళు నువ్వు పెట్టక మళ్ళీ వాళ్ళు తలుపు తిడతారు కదా வாழந்தி லாஸ்ட பாத்திர வாஷ் பேசி போசி போசேஸ் போத்தவா சூடு டைம் ஏ டைம் அவுத்து இச்சே டைமா சொல்லு அந்த கடைசி நீள் பேசி உண்டே பாலின இச்சேசி போத்தோர் இத்த இன்னை நிழல் அது போசேட்டி எந்த நிள் கல்சா சரி பேங்கில் ஐயோ எனக்கு வந்து நெட்வொர்க் இஷ்யூ என்னென்னு தெரியல எனக்கு ஒன்றுமே கமெண்ட் ஷோவாகலை சீனா உன்னோட கமலோட நின்று போச்சுதான் இப்போ தான் ரீஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்தேன் க்ளியர் பண்ணிட்டு வந்தேன்னா இனி இரு வணக்கம் மாங்காய் மகி குட்டி ஏந்திம்மாதே ஒது ஒது இப்படி ஓது மூட்டு ஹலோ ஹாய் கிரிஷ் என்னது வீடியோ டிஃப்ரெண்டாக இருக்கா தெரியலையே ஏன் என்ன டிஃப்ரெண்டாக தெரியுது நூற்றி நேற்று நாக்கோது புரியல என்ன டிஃப்ரெண்டாக தெரியுதுப்பா சின்ன க்ளராக இருக்கா க்ளீனாக தெரியுதா லைட் வெளிச்சத்தில் உக்காந்துருக்கேன்ல ஆக்சுவலே நான் கரெக்டாக இருக்கு நான் லைட்டில் உட்கார மாட்டேன் காய் வாங்க நிறிஸ் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நான் லைட் வெளிச்சத்தில் உட்கார மாட்டேன் எனக்கு ஓவர் ப்ரைட்டாக பார்த்தா கண் ரொம்ப ஒரு மாதிரி தெரியுது ஒரு மாதிரி பளிர்னு இருக்குல்ல அது எனக்கு பிடிக்காது ஸோ நான் எப்பயுமே பக்கத்து ரூமில் லைட் போட்டுட்டு இந்த ரூமில் உட்காந்துருப்பேன் இன்னைக்கு நேராக லைட் முன்னாடி உக்காந்துருக்கேன் ஸோ அதனால் அப்படி இருக்குது இப்படியே மைன்டெயின் பண்ணுமா ட்ரை பண்ணுறேன் யூ ஹாய் என்ன சாப்பிட்டீங்கப்பா ஹாய் தலைபத்தி தம்பி யூ நிதிஷ் பிரதர் மகி குட்டி பிரதர் என்ன சாப்பிட்டீங்க சீனா என்ன சாப்பிட்ட தம்பி என்ன ஸ்பெஷல் ஒர்க்லாம் எப்படி போச்சு நம்ம ஹலோ மேடம் வாங்க ரவி ஹலோ இல்லை பிரதர் இனிமேல் தான் சாப்பிட்ணும் டீ குடிக்க போகிறேன் ஆமாம் நான் கொடைக்கானல் தான் என்ன சாப்பாடா டேடி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு டேடி மீன் குழம்பு கேனாங்க சார் மீன் குழம்பு ரைஸ் பாசம் வையுங்கள் இல்லை ஆனால் பைத்தியமாக ஆகிவிடாதீ இங்கு முடிவே இல்லா இல்லாத வாழ்வும் இல்லை பிரிவை இல்லாத உறவும் இல்லை எல்லாம் சில காலம்தான் இனிய வணக்கம் வணக்கம் பிரதர் உண்மை தான் அது வாழ்க்கை யதார்த்தமும் அழகாக ஒரு நாலஞ்சு வரியில் சொல்லியிருக்கீங்க உண்மை பிரதர் அருமை தருவாட்டு குழம்பு ஓகே வணக்கம் மோகன் பிரதர் வணக்கம் அப்புறம் எதுக்கு நீ வந்த சீசு என்ன பேர் உனக்கு நீ ஏன் வந்தப்போ நீ என்ன வ எதுக்கு வர ஹாய் சதீஷ்குமார் அண்ணா எங்க அண்ணா இங்கே தான் இருக்காங்க நடி மச்சின்னா பேர் போய் ஒரு ஹாய் ம் சொல்லிட்டாங்க வந்துட்டார் சீசு ஐயர் ஆஞ்ச பக்தன் வந்துட்டா இருப்பாள் ஹாய் அக்கா ஹாய் தம்பி ஹாய் ரமேஷ் ஹாய் தலை வாங்க ஏடி ஏமா எது இப்ப மழை பெஞ்சது அப்புறம் தில்லின்னு காலி பண்ணுவோம் ஏ பட்டு இன்னும் உனக்கு ஃப்ரிட்ஜில் உக்காந்து போறியா அப்படியாப்பா இண்டியன் ட்ரீம்ஸ் அக்கா ஆனா எங்க காமெடி கலாய்க்கிறீங்க நோட் பண்ணாதீங்கப்பா நோட் பண்ணாதீங்கப்பா வணக்கம் மணி வாங்க அசோக்கு எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஒர்க்கில் எப்படி போச்சானே வந்துட்டிங்களா வரப்போறேன் வரப்போறேன் இருக்கீங்க வந்துட்டிங்களா ஏ போடா டே என்ன டின்னர் ப்ரோ இங்கே தான் இருக்கார் பக்கத்தில் தான் இருக்காரு சாப்பிடணும் ரமேஷ் நீங்கள் சாப்பிட்டீங்களா ஓ திருநெல்வேலிக்கு போயிட்டீங்களா நல்லா இருக்கேன் செல்வம் நீங்கள் எப்படி இருக்கீங்க ஓஹோ இதே வேலையாக இருக்கு ஆஞ்சநேய பக்தா இதே வேலை ரெண்டு கம்மண்டை போட்டு அடுத்த லைஃப் ஓடிடணும் ஏசிஸு ஒழுங்காக ஓடிடு அப்புறம் நான் எதாவது கேட்டேன்னா கேட்டேன்னு சொல்லாத நான் ஒன்று அதெல்லாம் கேட்கவே இல்லை கேட்காத கம்பெனி எனக்கு தேவையே இல்லை தேங்க் யூ டாடிம்மா ஒசாமா பில்லடன் அந்த பேர் சொல்லாமல் லைவில் ப பேர் வச்சுக்கிட்டு வந்துட்டாங்கப்பா டேடி ஜேபிஎஸ் நீங்கள் எதுக்கு லைவுக்கு வரீங்க முடிஞ்சால் ரோட்டில் உட்காந்து ஒரு போர்டை வச்சுக்கிட்டு உட்காருங்க நாலு பேருக்கு நாலு விதமாக நல்ல விதமாக போய் உட்காருங்க போங்க அதை விட்டு